வன்னியர்கள், வன்னிய படிச்ச இளைஞர்கள் ஒன்று திரள வேண்டும். நீங்க களத்துல எல்லாம் வர வேண்டாம், உங்களோட எதிர்ப்பை பதிவா காட்டுங்க. அப்போ எங்களுக்கு புரியும், ஓகே சரி, அப்போ வன்னியர் இளைஞர்கள்ட்ட ஒரு விழிப்புணர்வு இருக்கு, அவங்களோட ஏக்கங்கள் தெரியுது அப்படின்ட்டு. அப்போ உங்களுக்கு வந்து முழுமையா கிடைக்குதுன்னா அப்ப நீங்க பாட்டுல நீங்க படிக்கிறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களோட தேவையை வந்து எதுவுமே வெளியே சொல்ல மாட்டீங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் கொத்தடிமையா அந்த திமுக அதிமுக கொத்தடிமையா இருப்பாங்க. அப்ப நாங்க வந்து போராடி கஷ்டப்பட்டு உடனே கோர்ட்டு ஜெயிலு இதெல்லாம் கே அந்த அடி கேஸு எல்லாம் வாங்கி நாங்க வாங்கி கொடுப்போம். அதுக்கப்புறம் ஆஹ் அவங்களும் உடனே அந்த கடைசி நேரத்துல கொடுத்துதான் ஆகணும். கொடுக்காம உங்களால இருக்கவே முடியாது, திமுக அரசால இருக்கவே முடியாது. எங்க ஐயா முடிவு பண்ணிட்டாரு. இந்த பத்து நாளா எங்க ஐயா செய்யற வேலை உங்களை கதற விட்டுட்டு இருக்கிறாரு. இருபத்தஞ்சாம் தேதி மருத்துவர் ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு ஒரே ஒரு முப்பது செகண்ட் வீடியோவை போட்டு உங்களை ஒட்டுமொத்த ஊப்பிகளையும் கதற விட்டாரு. அடுத்து ஒரு பாட்டா ஒரு பதிவை போட்டு இருக்கும் இடத்தை விட்டு எங்கெங்கோ அலைகிறாய் ஞானத்தங்கமேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டு அடுத்து ஒரு கதறலை உங்களை கதற விட்டாரு. இப்ப என்ன பண்றீங்க? ஒண்ணு என்ன செய்யறதுன்னே தெரியல உங்களுக்கு. என்னடா பண்றது? உடனே இவங்க வேற ஆஹ் இவங்களை இதுக்கு முன்னாடி தான் தேர்தல் நேரத்துக்கு இவங்க அரசியல் பண்றாங்க, தேர்தல் நேரத்துக்கு போராட்டத்தை அறிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோமே, இப்ப வேற தேர்தல் முடிஞ்சு போச்சு, தேர்தலே இல்லையே, இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குதே, ஐயோ ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே, இப்போ இவங்களை மேல என்ன முத்திரை குத்துறது, ஓ சரி ஓகே அப்படின்னு என்னென்னமோ தேடி பார்த்தாங்க. கடைசியில வந்து சிக்கிட்டீங்களே, இப்படியே பத்தரை சதவீதத்துக்கு மேல கூடுதலா கிடைக்குதுன்னு சொல்லி சிக்கிட்டீங்களே. ஆஹ் எங்க ஐயா விட்டுருவாரா? எவ்வளோ லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கிறாரு. உயர் பொறுப்புல கிட்டத்தட்ட ஐஏஎஸ் படிச்சு அந்த துணை ஆட்சியர் ஆட்சியர் இந்த பொறுப்புல எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்றது ஒருத்தர் கூட இல்ல இல்ல இல்லன்னு சொல்லிட்டு பட்டியல் போட்டு காட்டுறாரு. யாரை ஏமாத்துறீங்க நீங்க? ஐயா வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு பாலை போட்டாரு, இந்த மீன்களுக்கு எந்தெந்த மீன் வெளியே வருதுன்னு பாக்கலான்ட்டு. ஒட்டுமொத்த அந்த மீனுக்கு வந்து ஒரு பால் உணவு உணவு பாலை போட்ட உடனே என்ன பண்ணுச்சு, எல்லாம் கொத்தடி மீனுங்க ஃபுல்லா வந்து குதற ஆரம்பிச்சிருச்சு. அந்த மீனும் சிக்கல, குதற ஆரம்பிச்சிச்சு. ஓ இதெல்லாம் ஒட்டுமொத்தமா குதறுது, இது வந்து வலை போட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ஒரு வலைய வீசினாரு. ஒரு உணவை ஒரு உணவு கொஞ்சம் போட்டு வலைய வீசினாரு ஒரு அறிக்கை விட்டு. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம வன்னியர் இனத்துல பிறந்த இந்த காக்கை வன்னியர்கள் நம்மளால சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் அது எடுத்துக்கிறதே இல்லை, அது நம்மளால சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்கள் எல்லாமே வந்து சிக்கிட்டாங்க. நம்மால நம்ம தருமபுரிக்காரு கூட ஒருத்தர் வந்து மாட்டிருக்கிறாரு, அப்புறம் இந்த அமைச்சர் ஒருத்தர் மாட்டிக்கிறாரு, அப்புறம் நிறைய நம்ம ஆளுங்க அப்புறம் இந்த மாதிரி எல்லாம் மாட்டி சின்ன பண்ண ஆயிட்டு இருக்கிறாங்க பாவம். ஆனா அவங்க ஓனர்கிட்ட நாம போராடுறோம், அவங்க புள்ளிங்களுக்காக, அவங்களுக்காக அவங்க ஓனர்கிட்ட நாம போராடுறோம். அவங்களுக்கு கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இந்த சமுதாய உணர்வுன்னு ஒண்ணு இருந்தா என்ன பண்ணணும், சரி அமைதியா போயிருக்கணும்.
சரி, ஏதோ பெரியவர் வந்து கேட்கறாரு, அவர் கேட்கட்டும், அவர் கேட்டாதான் நம்ம ஆளுங்களுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கும், நம்ம வந்து அமைதியா இருக்கலாம், இவங்க நம்ம ஆளுங்க நாம வெளிப்படையா கேட்டா நம்மளை வந்து கட்சியிலிருந்து பொறுப்புல இருந்து தூக்கிடுவாங்க, அதனால அவரு கேட்டாதான் நாம வந்து அமைதியா கேட்கற மாதிரி அப்படி இப்படி அமைதியாவே இருந்துக்கலாம் அப்படின்னு கடந்து போனா, நீ ஏதோ ஒரு கட்சியில நீ பொழைக்கிற, சரி எங்கேயோ பொழைச்சிட்டு போட்டு நம்ம சமுதாயம் வளரட்டும்னு சொல்லிட்டு நாங்களும் கண்டுக்காம உன்னை விட்டுருவோம், நீயும் பொழைச்சு போன்னு நீ நல்லா வளரலாம், நம்ம சமுதாயமும் வளரும் அப்படின்ற மாதிரி போகும். ஆனா நீ கொத்தடிமையாவே இருக்கணும், என் சமுதாயம் வளர்ந்தா என்ன வளர்ந்தா என்ன, நான் வளர்ந்துட்டேன் அவ்வளவுதான், என் ஆளுங்கிட்ட உடனே என் கட்சிக்காரங்க கிட்ட நான் ஏதோ ஒண்ணு காசு கீசை கொடுத்து நான் ஒரு வேலையை வாங்கிக்குவேன், நான் ஏதோ ஒரு டெண்டர் எடுத்துக்குவேன், நான் சம்பாதிச்சுக்குவேன், நான் பொழைச்சிக்குவேன், என் குடும்பம் என் சொந்தக்காரங்க பொழைச்சா என்ன பொழைச்சா எனக்கு என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு போறவங்க நீங்க வந்து மாட்டினீங்க. இனி உங்களை வந்து டார் டாரா நார் நாரா கிழிக்க போறது இதுதான் எங்களோட வேலையே. இனிமே ஐயா வந்து தெளிவா கெச்சி போட்டு செஞ்சுட்டு இருக்காரு. இந்த கடைசி பத்து நாள்ல எத்தனை பேர் வந்து சிக்கிட்டு இருக்கிறீங்க பாத்தீங்களா? இந்த மீடியா, இந்த பெய்டு மீடியா அவங்க எல்லாம் வந்து சிக்கினானுங்க, இந்த அந்த நமக்கு எதிரான கட்சிகள் எல்லாம் வந்து சிக்கினானுங்க. யாரெல்லாம், அதாவது செல்வ பெருந்தகை உட்பட, விசிகா உட்பட, இந்த டிவியில பேசுற இந்த பணத்தை வாங்கிட்டு பேசுறவங்க, அதுக்கப்புறம் இந்த டிபேட் வச்சு விவாதம்னு சொல்லிட்டு நடத்துறவங்க, யாரெல்லாம் நமக்கு எதிராக இருக்கிறாங்கன்றது எல்லாமே வெளியே வருது. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு போராட்டம்னு சொன்னாரு. அப்போ வந்து எல்லாரும் எப்படியோ ஒண்ணு பட்டாளி கட்சி போராடி வாங்கி கொடுத்துருவாங்கன்னு நாம நினைச்சோம். ஆனா இப்ப கொஞ்சம் இப்ப அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டாரு பெரியவர். இப்ப வந்து என்ன நினைக்குதுன்னா, நம்மளும் இறங்கி போராடினாதான் ஆகும் அப்படின்ற எண்ணத்தை எங்களுக்குள்ள தூண்டிருச்சு. புரியுதுங்களா? உங்களுக்குள்ளேயும் வரும், நீங்களும் போராட்ட களத்துக்கு வருவீங்க, உங்களையும் தட்டி எழுப்புவார் மருத்துவர் ஐயா. அடுத்த காணொலியில சந்திப்போம். நிச்சயமாக வன்னியர் இடஒதுக்கீடு வெல்லும், வெற்றி வென்று கொடுப்பார் மருத்துவர் ஐயா அவர்கள். நம்பிக்கையோடு காத்திருப்போம். மருத்துவர் ஐயா அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவோம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில சந்திப்போம். வணக்கம்.